போதைப் பொருட்களால் பாதிக்கப்பட்டவர்கள் புனர்வாழ்வு பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய விருப்ப ஒப்புதலுடன் மட்டும்தான் இதுவரை காலமும் புனர்வாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இந்த நிலையில்தான் கனடாவினுடைய அல்பர்டா மாநிலத்திலே ஒரு புதிய பில் ஒன்று பாஸ் செய்யப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே இனி போதைப் பொருளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுடைய அனுமதி இல்லாமலே அவர்களுக்கு கட்டாய புனர்வாழ்வை வழங்குவதற்கு ஒரு சட்ட திருத்தம் ஒன்று கொண்டு வரப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதன் காரணமாக பெருமளவிலே போதைப் பொருள் பாவனையானது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பெருமளவிலே குற்றச் செயல்களுக்கு இந்த போதைப் பொருள் பாவனை ஒரு அடிப்படையான காரணமாக இருக்கின்றது. கனடாவிலே இந்த போதைப் பொருள் பாவனையினால் பாதுகாப்பற்ற ஒரு சூழல் பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு கட்டத்திலே இந்த ஒரு முடிவை அல்பர்டா எடுத்திருக்கின்றது. ஏனைய மாகாணங்களும் இதை முன்னுதாரணமாக கொண்டு எடுப்பார்களா என்பது பலருடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. நேயர்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கின்ற அதேவேளை கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.